வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பயிற்சி கொடுத்திருக்கோம், ஆங்கில புத்தாண்டு கொடுத்திருக்கோம். ஆல்ரெடி சனி பகவானோட வக்ர பயிற்சி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான பலன் என்னன்னு கொடுத்திருக்கோம், அதையும் எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி பாத்தீங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம்னு சொல்லி பரிகாரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் போங்க, பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா திருமண தோஷங்கள், திருமண தடைகள் சொல்லிட்டு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி ஆடி மாச சிறப்புகள் கொடுத்து நம்மளோட டிஸ்கஷன் சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம், எடுத்து பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி தொடங்குதுங்க. 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரமாகிறாருன்னா இந்த குரு பகவான் வந்து 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் வக்ர கதியில இயங்க போறாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 மாசம் 24 நாட்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 4 மாதங்கள் இவர் வக்ர கதியில இருக்க போறாருங்க. ஓ உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு, 12 ராசிக்காரங்க 12 லக்னக்காரங்க என்ன மாதிரி பலன், என்ன மாதிரி அனுகூலத்தை நீங்க பெற போறீங்க, உங்களோட பாக்கியம் எப்படி இருக்க போகுது, எப்ப நீங்க இருக்க போறீங்கன்னு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கேஸை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு நல்ல உள்ளங்களை அனைத்துக்கும் நான் பதமலை தொட்டு வணங்கி நன்றி சொல்லுகிறேன். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. கடக ராசி, அதாவது சந்திரனை ஆட்சி நாயனா கொண்ட கடகராசி. உங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு இங்கதான் உச்சமாகிறாரு. பட் அப்படி உச்சமாகக்கூடிய குரு இப்ப பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்காரு, உங்களுக்கு லாபசானத்துல இருக்காரு. இவர் லாபசானத்துல வக்ரமாகிறார். எப்படி சார் இருக்கும்னா ஒண்ணு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த பக்கம் சனி பகவான் பார்த்தா உங்களுக்கு 8ல இருக்காரு, அஷ்டம சனியா ரெடியா இருக்காரு. குரு பகவான் வந்து வக்ரமாகிறாரு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி அவர் தான் வர்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி அவர் தான். எப்படின்னா தனுசு 6ஆம் இடம் வரும், மீனம் வந்து 9ஆம் இடம். வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்கும் எனக்குன்னா, அதாவது பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த காலகட்டத்துல நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சனி பகவான் 8ல இருந்து படாத பாடு பட்டிட்டு இருக்காரு. கடக லக்னம் கடக ராசி, இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கடக லக்னம் கும்ப ராசி, கடக லக்னம் துலா ராசி, இது மாதிரி மாறி மாறி இருக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப சிக்கல்லாம் இருக்கீங்க. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேவரபுளா இருக்கிற பிளானட்டோட ராசி நட்சத்திரம் இருந்தா ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டத்து மேல கஷ்டமா தான் அனுபவிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வக்ரம் ஆகிறாரு. என்ன சார் பண்ண போறாரு? வாய்ப்புகள் வரும். எப்படின்னா பெரிய லெவல்ல வரும், சின்ன லெவல்ல வராது. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி வந்து நிற்கும்.
ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. பட் ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பத்தி உங்களுக்கு முன் அனுபவமே இல்லை, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பத்தி எனக்கு என்னன்னே தெரியாதுங்க, டக்குன்னு நான் வருதுங்க ஆப்பர்ச்சுனிட்டினா ஒரு வாட்டி பல வாட்டி யோசிங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம நாங்க கொண்டே விட்டு நம்ம வந்து கண்ணை கட்டி காட்டுல விட்டோமா, நம்ம வந்து திக்கும் தெரியாம திசையும் தெரியாம போதுண்டா சாமி ஆளை விட்டா போதும் நம்ம தெரிச்சு ஓட வச்சு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, உதாரணம் சொல்றேன் பார்த்துக்கோங்களேன். இப்போ ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற ஒரு கம்பெனி வருது, அந்த கம்பெனி பத்தி உங்களுக்கு என்னன்னு தெரியாது, நல்ல ஒரு உயரமான போஸ்டிங் வருது, நல்ல போஸ்டிங், நல்ல சாலரி வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நாலேஜ் கம்மி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, எப்படி சமாளிக்கணும் உங்களுக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அங்க போறீங்கன்னா என்ன ஆகும்? அப்போ நம்ம இருக்கிறத நம்ம இழக்கிற சூழ்நிலை அங்க ஏற்படுத்துவோம். ஏன்னா இங்க சனி பகவான் இருக்காரு, எதிலும் கவனம். சனியை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியாது. இங்க 8ல வேற இருக்காரு. அப்ப வரக்கூடியது பார்த்தா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னன்னே தெரியாது, அது பிரம்மாண்டமா வரும். ஏன் இன்னொன்னு சொல்றேன் பாருங்களேன். இப்ப நீங்க வந்து வெளிநாடு ட்ரை பண்றீங்க, வெளிநாட்டுல இருந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நல்ல கம்பெனியா இருக்கு, நல்ல சேலரி தராங்க, ஆனா உங்களோட வேலைக்கே சம்மந்தம் இல்லாத வேலையா இருக்கு, உங்களுக்கு அது சம்மந்தம் எந்த ஒரு நாலேஜும் இல்லை. அப்ப நம்ம அங்க போய் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ண முடியும்? அப்போ வாய்ப்புகள் வருது, ஆனா இந்த வாய்ப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா அனலைஸ் பண்ணணும், தெளிவா யோசிக்கணும். இந்த வேலையா நமக்கு இந்த வேலை செய்ய முடியுமா, நம்மளால செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன காரணிகள் நம்ம கிட்ட வேணும், நம்மளோட என்ன நாலேஜ் நம்ம இருக்கு, எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நம்மளால காலை விடணும், அதாவது இந்த வேலையை நம்ம எடுக்கணும். ஸோ அதே மாதிரி வாய்ப்புனா வேலை மட்டும் இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, அப்ப அந்த ஷேர் மார்க்கெட் நம்ம வந்து ஸ்டாக் வாங்குறது, அந்த வாங்கக்கூடிய கம்பெனி எப்படிப்பட்டது, அந்த ஸ்டாக் எப்படிப்பட்டது, நம்ம எப்படி நம்ம சேல் பண்ண முடியும்னா முழுமையா தெரியணும் உங்களுக்கு. அப்பதான் தெரியாம எதையும் இறங்காதீங்க. அப்படி தெரிஞ்சதாக வந்தா கூட ஒரு பெரியோர்கிட்ட ஆலோசனை கேளு, நல்ல ஒரு பெரியோர்கிட்ட ஆலோசனை கேட்டு நம்ம எப்படி நம்ம பண்ணலாம் என்ன ஏதுன்னு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமா ஒரு கைடை வச்சு நீங்க பண்ணுங்க. தனியா எதுவும் துணிஞ்சு இறங்கி பண்ணாதீங்கன்னு சொல்றது இந்த காலகட்டம். ஏன்னா இந்த வக்ரங்கிறது ஒரு சூறாவளி காத்து மாதிரி அப்படியே அள்ளிட்டு வரும் அப்படியே வாய்ப்பை. கடகராசிக்கு பாத்தீங்கன்னா இதுவரையும் கஷ்டமா கஷ்டமா இருக்கா, அப்ப என்ன பண்ணுவாங்க, வாய்ப்பு வந்தா போதும்னு நினைப்பாங்க. ஏதாச்சும் நல்ல வழியை கடவுள் காட்ட மாட்டாங்க, நல்ல ஒரு அரிய பொக்கிஷம் மாதிரி வந்து கிடைக்கும். பட் ஆனா அதுக்குள்ள ஒரு பிரச்சனை. அப்போ எந்த ஒரு காரியத்தையுமே தெளிவா பண்ணுங்க. திருமணத்தை காத்திருக்கீங்க, எனக்கு வந்து திருமண வாய்ப்பு வருது சார், திருமண ப்ரொபோசல் வருது சார், எனக்கு நல்ல இடமா இருக்கு சார், அந்த நல்ல இடமா தான் பல வாட்டி யோசிக்கணும், பல முறை விசாரிக்கணும். விசாரிச்சு சரியா தவறா நல்லா தெரிஞ்ச பிறகுதான் நம்ம அதை போய் எடுக்கணும். ஏன் நான் இதை படிச்சு படிச்சு சொல்றேன்னா, இந்த வக்ர பயிற்சி காலங்கிறது ரொம்ப குறைவான காலம். ஏன்னா இங்க சனி பகவான் 8ல, சனி பகவான் 8ல பரவாயில்ல, நீங்க இறங்கி நீங்க பண்ணுங்க, அது ஒரு ஆதாயம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இங்க 11ல இருந்து கொடுக்கும்போது லாபம் வர்ற மாதிரி இருக்கும், ஆனா ஒண்ணு இருக்கு.
அபிலாசை பூர்த்தி செய்யற இடத்துல வந்து வக்ரமாகிறாரு இல்லையா? சுபரோட வீட்டுல சுபர் வந்து வக்ரமாகிறாருங்கும் போது நல்லதுதான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தை, இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தை நீங்க பகுப்பாய்வு செய்யணும். அதாவது அனலைஸ் பண்ணணும். நமக்கு என்ன, எப்படி நம்ம திறன் என்னன்னு அனலைஸ் பண்ணி அதுபடி நீ நடங்கன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா மன குழப்பங்கள் நிறைய இருக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ண குழம்புற சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. குழப்பத்தை கொடுப்பாரு இந்த 4 மாதங்கள். அப்போ தெளிவடைங்க. உங்களோட செயல் என்ன, நம்ம என்ன பண்ண போறோம் அது தெளிவா இருக்கும். இப்ப நான் +2 படிக்கிறேன், நான் +2 படிக்கிறேன், அவ்வளவுதான். படிப்பு மட்டும்தான் என்னமா இருக்கணும். படிக்கும்போது நான் இதை பண்ணலாமா, சைடுல இது பண்ணலாமா, இதோட இதை பண்ணலாமா, இதோட சேர்த்து அதை பண்ணலாம், இப்படி நம்ம மைண்ட் அப்படியே டே வேற எங்காச்சும் போயிடும். இன்னொன்று பெருசா வருது, படிச்சுக்கிட்டே சம்பாதிக்க போறேன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் அங்க போய் நீங்க இதை போட்டு உங்க இலக்கு என்ன, அந்த இலக்கை நோக்கி தெளிவா மூவ் பண்ணுங்க. மாணவர் பொறுத்த வரைக்கும் இல்லத்த அரசியலா இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானங்கள் வர்ற மாதிரி இருக்கும். வர்ற வருமானத்தை சேர்த்து வைங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல பேச்சை குறைச்சிக்கோங்க. பழசை பத்தி யார்ட்டையுமே பேசாதீங்க. யார்ட்டையும் பழச நம்ம பேச போறோம், அவங்ககிட்ட இதை நம்ம சொல்லுவோம், இதை நம்ம அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம். உங்களோட பழைய கதையை நீங்க சொன்னீங்கன்னா அந்த பழைய கதையிலேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. முடிந்தவை முடிந்தவையாக இருக்கணும். முடிந்தவை பற்றி யார்ட்டையுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த காலகட்டத்தை முடிந்த அளவு மௌனம் சாதிங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வருது, என் கணவர் வேலைக்கு போக சொல்றாரு, பார்ட் டைம் ஜாப் வருதுன்னா உங்களுக்கு பல முறை யோசிச்சு நீங்க பண்ணுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு செயலும் செய்ய வேணும், நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சார் நான் வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணலாமா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. அதிக லெவல்ல அதிக பணம் போட்டு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்ல. உங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே கவனத்தோட எடுத்துக்கணும். ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போயிட்டு இருக்குன்னா அதுல மாற்றங்கள் பண்ணலாமா? மாற்றங்கள் பண்ண உகந்த நேரம் இது கிடையாது. நடக்குது அப்படியே எடுத்துக்கிட்டே போயிட்டே இருங்க. அதே மாதிரி ஜாப்ல இருக்கீங்க, வேற வேலை தேட போறேன்னா வேற வேலை தேடுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு என்னன்னா நல்லா அனலைஸ் பண்ணுங்க. நல்லா தெளிவா தெரிஞ்ச பிறகு உங்களால இது சரியா செய்ய முடியும் நீங்க பிளான் பண்ண பிறகு புதிய வாய்ப்புகள் புதிய வேலைகள் தொடங்க. இல்லைன்னா என்ன வேலை சொல்லி அப்படியே கம்மி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த காலகட்டத்துல நம்ம எஸ்கர்ஷன் நம்ம ப்ரிஃபர் பண்றோம்னா எதிலும் கவனம், பகுப்பாய்வு பண்ணணும். பகுப்பாய்வு உங்களை அனலைஸ் பண்ண, இது செய்ய சரியா அது சரி அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு சால சிறந்தது, மிக மிக நல்லதாக. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்கிறது ஒரு பொது பலன். 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் பொதுவா சொல்லக்கூடிய இந்த பொது பலனுங்க. இந்த பொது பலன்கிறது பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதக அடிப்படையிலையும் நடப்பு தசா புத்திகளின் அடிப்படையிலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த காலத்துல குரு பகவான் நிலை பொறுத்தும் உங்களுக்கு முன்ன பின்ன மாறுங்க. அதே மாதிரி பிறக்கும் போது நீங்க குரு வக்கரத்துல பிறந்திருக்கீங்க, குரு பகவான் பக்கத்துல பாத்தீங்கன்னா இடத்துல வான் போட்டுருவான், இல்லைன்னா ரெட்ரோகேட் ஆர்னு போட்டுருவான். சோ அப்படி வந்து நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த காலகட்டம் மிக உன்னதமான காலகட்டமா நீங்க உணரும்.
இதே வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது உங்களுக்கு வந்து குரு வந்து சரியாக இல்லை, நீச்சமாக இருக்காரு, இல்ல வந்து பகை பெற்றிருக்காரு, இல்ல அஸ்தம் ஏதோ ஒரு போய் மறைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது அந்த நீங்க எதிர்பார்க்கறதுங்கிறது உங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, குரு மகா தசை நடக்குதா நல்லது, இல்ல வந்து சுக்கிர தசை, இல்ல வந்து குருக்கு ஆப்போசிட் பிளானோட தசை நடக்குதுன்னா வந்து பலன் முன்ன பின்ன மாறுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட பத்தி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. நம்ம பரம்பரை பரம்பரையா ஜாதகம் பார்த்து பரம்பரை பரம்பரை நம்ம வந்து எல்லாம் பலன் சொல்லி வந்துகிட்டு இருக்க பரம்பரை வழி ஜோதிடர், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் நம்ம மட்டும் நீங்க கன்சல்டன்சி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துட்டு கண்டக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த குரு பகவானுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா முழு சுபர். இவர் வந்து ஒண்ணு கொடுப்பார், இல்ல சைலண்ட் ஆயிடுவார், யாரையும் கெடுக்க போறது கிடையாது. புரியுதா? சனி பகவான்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து அவர் கொடுப்பார். ராகு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், இருக்கிற இடத்தை பொறுத்து கொடுப்பார், இல்லை என்றால் கெடுப்பார். கேது பகவான் பார்த்தா ஞானத்தை கொடுப்பார், பக்தி மார்க்கத்தை கொடுப்பார், இல்லை என்றால் நம்மளை கதறி புலம்ப விட்டு விடுவார். சரி, இதுல இந்த குரு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, இல்லைன்னா சைலண்டா இருப்பார், எதுவும் பண்ண மாட்டார், யாரையும் கெடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட பொன்னவன் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானுடைய நிலை என்ன ஏதுன்னு நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சுயஜாத கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்க வேறு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.